அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 186, பாடல் 184, தெரிந்து தெளிந்து தெரிதல் என்பதிலே இரண்டாவது பாடல். நற்பால கற்றாரும் நாடாது சொல்லுவர் இற்பாலர் அல்லார் இயல்பின்மை நோதேன். கற்பால் கலங்கு அறிவு நாட மற்ற யாரானும் சொல் சோரா தாரோ இலர். மலைகளும் மலைகளிலிருந்து கொட்டக்கூடிய அருவிகளும் நிறைந்த நல்ல மலை நாட்டு அரசனை என்று ஒரு நல்ல அரசனை பார்த்து சொல்கிறார். உயர்ந்த குலத்திலே பிறந்து கல்வி அறிவோடு இருக்கக்கூடியவர்கள் கூட சில நேரங்களில் தவறாக பேசி விடுவார்கள். அதே நேரத்திலே மற்றவர்களால் ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் நினைக்கக்கூடியவர்கள் கூட நல்ல சொற்களை பேசுவார்கள், நல்ல விஷயங்களை சொல்லுவார்கள், உண்மையை உரக்கச் சொல்லுவார்கள். அதனால் யார் சொல்லுகிறார்கள் என்பதை காட்டிலும் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பார்த்தால்தான் நல்லது என்று சொல்லுகிறார்கள். பிறப்பின் காரணமாகவோ பதவியின் காரணமாகவோ அல்லது பெருமையின் காரணமாகவோ புகழ்மிக்கவர் என்கிற காரணத்தினாலோ தவறாக சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. மிகவும் சாதாரணமான சாமானியன் சொல்லுகிற உண்மையை தான் நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய சொல்லுகிறவன் யார் என்பதை காட்டிலும் சொல்லுகிற பொருளிலே உண்மை இருக்கிறதா என்பதைத்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். எனவே நல்லவர்கள் வல்லவர்கள் அறிஞர்கள் நினைக்கக்கூடியவர்கள் கூட தவறாக பேசக்கூடும். யாருமே தெரியாதவன் மடையன் என்று ஒருத்தன் நினைத்துக் கொண்டிருப்பான், அவன் சரியாக பேசுவான். எனவே பேசுவது யார் என்பதல்ல, பேசப்படுகிற பொருள் எது உண்மை என்று பார்த்து அதை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். நற்பால கற்றாரும் நாடாது சொல்லுவர் இற்பாலர் அல்லார் இயல்பு இன்மை நோவது ஏன் நோவது என். கற்பால் கலங்கு அருவி நாட மற்ற யாரானும் சொல் சோரா தாரோ இலர். நன்றி, வணக்கம்.